Vijay Atlee கூட்டணியில உருவாக்கிட்டு வர vijay 61 படத்தோட படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பா நடைபெற்று வருது. இந்த படத்துல விஜய்க்கு ஜோடியா காஜல் அகர்வால், சமந்தா, நித்யா மேனன் ஆகியோர் நடிக்கிறாங்க. அதை தொடர்ந்து சத்யராஜ், எஸ்.ஜே. சூர்யா, சத்யன், வடிவேலு உள்ளிட்டோரும் நடிக்கிறாங்க. இந்த படத்தோட காட்சிகள் தற்போது இணையதளத்துல வெளியாகி படக்குழுவினருக்கு பீதியை கிளப்பி இருக்கு. கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி தான் vijay காஜல் அகர்வால் ஆடி பாடும் பாடல் படமாகும் காட்சி வீடியோவா வெளிவந்தது. அதனாலேயே படக்குழுவினர் ரொம்ப அதிர்ச்சியில இருந்தாங்க. அது பத்தாதுன்னு இப்படத்தோட காட்சிகள் இப்போ இணையதளத்துல வெளியாகி மறுபடியும் பீதியை கிளப்பி இருக்கு. என்ன அப்படின்னா, நேற்று vijay சம்பந்தப்பட்ட காட்சி இடம்பெறும் புகைப்படம் ஒண்ணு இணையதளத்துல வெளியாகி இருக்கு. அந்த புகைப்படத்துல vijay வேஷ்டி அணிஞ்சு ரொம்பவும் பவ்யமா நின்னுட்டு இருக்கிறது போல காட்சி இருக்கு. இப்படியா அடுத்தடுத்து படக்காட்சிகள் வெளியாகிறதால படக்குழுவினர் மிகவும் அதிர்ச்சியில இருக்காங்களாம். எனவே இனிமே நடக்க இருக்க படப்பிடிப்புகளுக்கு நிறைய பாதுகாப்பும் கட்டுப்பாட்டையும் படக்குழு வைக்க போறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. இந்த படத்தை ஸ்ரீ தேனாண்டாள் பிலிம்ஸ் நிறுவனம் தனது 100வது படமா தயாரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு AR Rahman இசையமைக்கிறாரு. இதே தொடர்ந்து நீங்க அந்த நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய Kalakkalcinemaவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.